இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு ஆட்கள், அதாவது அம்மா மாதிரியான அன்பு, இரக்க குணம் ஜாஸ்தி இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அன்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ அந்த அன்பு வந்து அபரீத ஒரு நல்ல ஒரு அன்பாக இருக்குங்கிறப்போ இவங்களை நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு வைப்பாங்க. பட் அந்த அன்பு எல்லா இடத்துலையும் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க, அது கிடைக்காது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே ஒரு பயம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அணுகிறதுக்கு ஒரு பயம் இருக்கக்கூடிய நிலைகள் அப்படின்றது இருக்கும். நிறைய வந்து அட்வைசபிளாக இருப்பாங்க. நிறைய பேர் லோன்லியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இவங்க கேட்காமே ஒரு தனிமையில் இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை அமையப்போகும். என்னதான் பணம் கொடுத்தாலுமே ஒரு இரக்க குணம், தன்னுடைய தாய்மை அப்படின்ற ஒரு உணர்வை வந்து வெளிப்படுத்தக்கூடியவங்களால முடியும். ஸோ கடகராசியில் பிறந்தவங்கலாம் வந்து பாக்கியவான்கள்னு சொல்லலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
கடகராசிக்காரர்
கடகராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷன் நான்காம் இடம் சொல்லக்கூடியது. ஸோ சந்திரன் தான் இங்கே ஆட்சி அதிபதியாக வராரு. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு ஆட்கள், அதாவது அம்மா மாதிரியான அன்பு, இரக்க குணம் ஜாஸ்தி இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கவங்க வந்துட்டு இந்த அம்மாவோட அன்புக்காக ஏங்குறது, அம்மா மாதிரியான விஷயங்கள், ரொம்ப பாச பிணைப்பு இது மாதிரி இருப்பாங்க. இவங்கள மாதிரி ஒரு கேரிங் எடுத்துக்க முடியாதுங்க. அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலியில் நம்மளோட ஒரு ஒரு குட்டாக நம்ம கூட லைஃப்பில் வந்துட்டு ஒரு வெல்விஷராக இருக்காங்க அப்படின்னா கூட சரி, இவங்கள மாதிரி இருக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கனெக்டட் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அன்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ அந்த அன்பு வந்து அபரீத ஒரு நல்ல ஒரு அன்பாக இருக்குங்கிறப்போ இவங்களை நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க. இவங்க இப்போ நம்ம என்ன செய்வோம்னா, சரி இறக்கமாக போய் ஒரு வேலை செய்கிறாங்க, இந்த அடிபட்டுச்சு உடனே அவங்களுக்கு வந்து முதல் உதவி செய்கிறது ஏன்னா கண்டிப்பாக அந்த கடகராசிக்காரங்க தான் போய் முதல் உதவி செய்வாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு வைப்பாங்க. பட் அந்த அன்பு எல்லா இடத்துலையும் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க, அது கிடைக்காது. அதான் விஷயம். ரொம்ப அன்பானவங்களா இருப்பாங்க. லைஃப்பில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா வம்பு வழக்கு பஞ்சாயத்துலாம் சந்திக்கிறவங்க இவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே,
நிறைய இடங்கள்ல போய் லாக் ஆயிடுறது. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா மீடியா லைனில் இருக்கவங்க இவங்களாம் செமையாக வந்துட்டு க்ரியேட்டிவ் ஸ்கில் இருக்கக்கூடிய நபர்கள். எழுத்தாளர்களாக இருக்கட்டும், ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு இயக்குனராக இருக்கட்டும், அந்த மாதிரியான அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் பாருங்களேன். அவங்களோட கற்பனை வளம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும்.
ரொம்ப வந்து நல்ல கிரியேட்டிவா யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
சில பேருக்கு என்னென்னா இந்த படத்தில் வர மாதிரி கதாநாயகர் கதாநாயகர் மாதிரி எனக்கு ஒரு லைஃப் அமைஞ்சிடும், அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கணும்னு எதிர்பார்த்து நிறைய பேர் தோற்று போகிறவங்களும். இதில் ஆக்சுவலாக இமேஜினேஷனில் வந்து நான் ஒருத்தவங்களை இமேஜ் பண்ணுறேன், நம்ம தப்பு தப்பு சொல்ல வேண்டாம். ஸோ பொதுவாக வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இமேஜினேஷன் நிறைய இருக்கும். சின்ன விஷயத்த கூட பெருசாக, ஒரு பூச்சி பார்க்க கூட இது இவ்வளோ பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பயம். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே ஒரு பயம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அணுகிறதுக்கு ஒரு பயம் இருக்கக்கூடிய நிலைகள் அப்படின்றது இருக்கும். பொதுவாக வந்துட்டு குரு அப்படிங்கிற கிரகமும் இங்கே உச்சமாகக்கூடிய நிலை, செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நீச்சமாகும். ஸோ இதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் வரும்போது கொஞ்சம் பார்த்து முடிவெடுக்கணும். நிறைய வந்து அட்வைசபிளாக இருப்பாங்க.
நிறைய பேர் லோன்லியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இவங்க கேட்காமே ஒரு தனிமையில் இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை அமைப்போம். ஒன்று படிப்புக்காக வெளியூர் போகிறது, நிறைய வந்துட்டு உதவி செஞ்சு ஓத்துறதை அனுபவிக்கிறது. சில பேருக்கு அந்த அம்மாவுடைய பாசம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு அம்மாவுடைய பாசத்துக்காகவே வந்துட்டு உங்கள் குடும்பம் பிரிஞ்சிச்சு, எங்கள் அம்மா எனக்கு முக்கியம்னு நான் நினச்சேன், அதனால எனக்கு அந்த அளவுக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இருக்கும். எதுலேயுமே ஒரு நடுநிலைத்தன்மை இல்லாத நபர்கள்னு சொல்லலாம். ஸோ இரக்க குணம் இவங்கள மாதிரி இருக்கும். நிறைய நர்ஸில் இருக்க நர்ஸ் நர்ஸாக இருக்காங்க இல்லையா, டாக்டர்ஸ் நர்ஸ்லாம் பார்க்கும்போது இரக்க குணம் ஒருத்தவங்க வந்துட்டு அகிரவப்படாமல் ஒருத்தவங்களை தொடச்சி க்ளீன் பண்ணி எல்லாம் பார்த்துக்கிறது யார் நம்ம பட முடியும்? என்னதான் பணம் கொடுத்தாலுமே அது ஒரு இரக்க குணம், தன்னுடைய தாய்மை அப்படின்ற ஒரு உணர்வை வந்து வெளிப்படுத்தக்கூடியவங்களால முடியும். ஸோ கடகராசியில் பிறந்தவங்கலாம் வந்து பாக்கியவான்கள்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு இரக்க குணங்கள் இருக்கக்கூடிய நபர்கள்.